Hi students, welcome to Chennai IAS Academy. எப்படி நம்ம மெயின்ஸுக்கு குரூப் 2 மெயின்ஸ்க்கு சைடு பை சைடு ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி குரூப் 1 ப்ரிலிம்ஸுக்கும் நம்ம ஒரு சில டாபிக்ஸை வந்து நம்ம வந்து வீடியோஸாக போட்டிருக்கிறோம். அதில் நெக்ஸ்ட் நம்ம எக்கனாமிக்ஸில் ரொம்ப முக்கியமான ஒரு டாப்பிக்கு கண்டிப்பாக கொஸ்டின் வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டாப்பிக்காக வந்து NITI AAYOG ஒரு டாபிக் தான் நான் வீடியோ பார்க்க போகிறோம். ஓகே, NITI AAYOG பொறுத்த வரைக்கும் குரூப் 4லையும் கொஸ்டின் வந்திருந்தது, குரூப் 2லையும் கொஸ்டின் வந்தது. அதுக்கு முன்னாடி இருந்த குரூப் 1 எல்லா தேர்வுகளையும் NITI AAYOG உருவாக்கப்பட்டதுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய எல்லா தேர்வுகளையும் கம்பல்சரி 1 அல்லது 2 கொஸ்டின் வந்திருந்தது. ஓகே, அப்போ அதை வச்சு நம்ம தெளிவாக டிஸ்கஸ் பண்ணணும். ஓகேங்களா, ப்ரீவியஸ் இயர்ல என்னென்ன கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, அதில் என்னென்ன பாயிண்ட்ஸ்லாம் இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். Okay, first of all NITI AAYOG நம்ம ஹெட்டிங் எழுதும் போடும்போது இதை நான் கேபிட்டல் லெட்டர்லையும் இதை ஸ்மால் லெட்டர்லையும் நம்ம எழுதி போட்டிருக்கோம். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, ஆயோக் அப்படின்னா ஒரு அமைப்புன்னு அர்த்தம் ஹிந்தியில. நித்தி அப்படின்னா தான் ஃபுல் ஃபார்ம் இருக்குது. ஓகே, ஃபுல் ஃபார்ம் வச்சு கூட ஒரு தடவை கொஸ்டின் வந்தது. என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, ஃபுல் ஃபார்ம் நேஷனல், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு சில வார்த்தைகள் மட்டும் வித்தியாசம் இருக்கு. National Institution for Transforming India, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது என்னென்ன வார்த்தைகள் நமக்கு விளையாடுவாங்க அப்படின்னு சொல்றேன். டிரான்ஸ்ஃபார்மிங் இந்தியா நான் அப்படின்னு சொல்றேன். இது என்னென்ன வார்த்தைகள்ல நமக்கு சேஞ்சஸ் கொடுப்பாங்க அப்படின்னா, போன தடவை குரூப் 1ல இன்ஸ்டிடியூஷன் அப்படிங்கிற வார்த்தையில இன்ஸ்டிடியூட் அப்படிங்கிற வார்த்தை வந்திருந்தது. கன்ஃபியூஸ் ஆகுமா? நேஷனல் ஓகே, இன்ஸ்டிடியூஷனா இன்ஸ்டிடியூட்டா ரொம்ப மேம்போக்கா படிச்சிருந்தீங்கன்னா இது கன்ஃபியூஷன் தான் வரும். இப்போ National Institution for Transforming India, India எந்த இடத்துல வருது, இன்ஸ்டிடியூஷன் எங்க வருது? ஏன்னா இங்கேயும் ஐ இங்கேயும் ஐ, அந்த சீக்வன்சஸையும் நம்ம ஒரு சில பேர் மேட்ச் பண்ணியிருப்போம். ஆனா இந்தியா இன்ஸ்டிடியூஷன் எங்கெங்க வரும் பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் இன்ஸ்டிடியூஷன், அடுத்த இந்தியா வரப்போகுது. ஓகேங்களா, அப்போ இந்த வார்த்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. Institution, National Institution for Transforming India. Okay, இது எதுக்காக ஃபர்ஸ்ட் ஆஃப் கிரியேட் பண்ணப்பட்டது, எந்த அமைப்பை வந்து கேன்சல் பண்ணிட்டு இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டது அப்படின்னா, கிட்டத்தட்ட USSR மாடலை ஃபாலோ பண்ணி கொண்டு வரப்பட்ட அமைப்பு தான் பிளானிங் கமிஷன். அந்த அமைப்பு கிட்டத்தட்ட 65 வருஷம் பழமையான ஒரு அமைப்பு. ஓகே, இந்த 65 வருஷம் பழமையான ஒரு அமைப்பை என்ன பண்ணிட்டோம்னா நம்ம கேன்சல் பண்ணிட்டோம். கேன்சல் பண்ணிட்டு கொண்டு வரப்பட்ட 2014லயே மோடி கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த அமைப்பு கேன்சல் செய்யப்படும், திட்டக்குழுங்கிற அமைப்பு, பிளானிங் கமிஷன் அமைப்பு வந்து அபாலிஷ் செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருப்பாங்க. அதன் அடிப்படையில் அப்போ அதை ரீப்ளேஸ் பண்ற மாதிரி இன்னொரு அமைப்பு கிரியேட் பண்ணல, அந்த அமைப்புக்கு பேரு தான் NITI AAYOG. ஓகே, அந்த அமைப்புக்கு பேரு தான் NITI AAYOG அப்படிங்கிறாங்க. ஓகே, அப்போ இந்த அமைப்பு அதே மாதிரி தான் வேலை பார்க்க போகுது. ஆனா அதை தவிர வேற என்ன வேலைகள் எக்ஸ்ட்ரா எந்த மாதிரி வித்தியாசமான வேலைகள் செய்ய போகுது. அப்போ அது செஞ்ச வேலையில ஒரு வேலை கண்டிப்பா இது செய்யாது. என்ன அப்படின்னா, பிளானிங் கமிஷன் 5 ஆண்டு திட்டம் 5 இயர் பிளான் வந்து டிராஃப்ட் பண்ணது. ஆனா NITI AAYOG 5 இயர் பிளானை டிராஃப்ட் பண்ண போறது கிடையாது. ஓகே, அது ஒரு முக்கியமான பாயிண்ட். ஓகே, அப்ப NITI ஆயோக்கோட வேலை வேற என்னென்ன வேலை இருக்குது, அதோட காம்போசிஷன், அதோடைய பில்லர்ஸ் என்னெல்லாம் நம்ம பார்க்க போறோம். ஓகே, நெக்ஸ்ட் பார்க்க போறது எப்பவுமே ஒரு அமைப்பு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா அது உருவாக்கப்பட்ட நாள் பார்க்கணும். ஃபுல் ஃபார்ம் பார்த்துட்டோம். உருவாக்கப்பட்ட நாளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிம்பிள், ஜனவரி 1, 2015. ரொம்ப பேசிக்கான ஜனவரி 1, 2015ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டதுதான் இந்த NITI AAYOG அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். ஓகே, அடுத்து வேற என்ன சார் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்த NITI ஆயோக்குடைய மிஷன் என்ன, மிஷன் ஆர் விஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அதோடைய நோக்கம் எப்படி சொன்னாலும் ஓகே தான். அப்போ இது என்ன, எதுக்காக அதை என்ன ஒரு வார்த்தையால நம்ம வந்து கட்டமைக்கிறாங்க அப்படின்னா maximum governance. Okay, maximum governance minimum government அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இதெல்லாம் NITI ஆயோக்ல இது வரைக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கேட்காத கேள்வி. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல உருவாக்கப்பட்ட நாள் கேட்டாங்க. ஓகேவா, உருவாக்கப்பட்ட நாள் கேட்டாங்க. இது எந்த அமைப்பை கேன்சல் பண்ணிட்டு வந்தது அதுவும் கேட்டாங்க. அதோடைய ஃபுல் ஃபார்மும் கேட்டாங்க. ஓகேவா, அப்ப அடுத்து என்ன கேட்க வேண்டியது இருக்குது, கேட்காத விஷயங்கள் அப்படின்னா இந்த விஷயங்கள் கேட்கல. அதோட மிஷன் விஷன் தான் கேட்கவே இல்லை. அப்ப என்ன அப்படின்னா மேக்சிமம் கவர்னன்ஸ் மினிமம் கவர்மெண்ட் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த கவர்மெண்ட்ங்கிற வார்த்தையும் கவர்னன்ஸ்ங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, கவர்னன்ஸ் நம்ம எப்படி ஆட்சி செய்யறோம், ஓகே, அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் எப்படி ஆட்சி செய்யறாங்க. கவர்மெண்ட் அப்படின்னா அதிகாரிகள் அப்புறம் அரசியல்வாதிகளோட எண்ணிக்கை தான் சொல்றாங்க. அப்போ அதிகாரிகள் நிறைய இருந்து பிரயோஜனம் கிடையாது. ஓகேவா, எப்படி எந்த அளவுக்கு ஆட்சி செய்யறாங்க அதுதான் கவர்னன்ஸ். அப்போ அதிகமா கவர்னன்ஸ் இருக்கணும், மினிமமா கவர்மெண்ட் இருந்தா போதும். அப்போ மினிமமா அதிகாரிகளும் மினிமமா அமைச்சர்களும் இருந்தால் மட்டுமே போதும். ஓகே, வேற எதுவுமே தேவையில்லை. ஓகே, நெக்ஸ்ட் வேற என்ன சார் இதெல்லாம் பார்க்க வேண்டியது அப்படின்னா, இது வேற என்ன விஷயத்தை வந்து பிரதிபலிக்கிறது, இது என்ன மாதிரி அமைப்பு அப்படின்னு கேட்டாங்கன்னா it is a type of think tank அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இது ஒரு சிந்தனை களஞ்சியம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் சிந்தனை களஞ்சியம் சொல்றாங்க? நிறைய விஷயங்களை இது வந்து ஒரு ஐடியாவை கொடுத்துருக்காங்க. Okay, it is a type of think tank. அப்புறம் இன்னொன்னு சொல்றாங்க, இது ஒரு அறிவுறுத்தக்கூடிய body, it is a advisory body அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இது ஏதாவது நமக்கு வந்து கவர்மெண்ட்டுக்கு அட்வைஸ் தான் கொடுக்கும், அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண போறது கிடையாது. ஆனா பிளானிங் கமிஷன் தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணி, இது இம்ப்ளிமெண்ட் பண்ணாது. ஓகே, அப்போ திங்க் டேங்க் அப்படின்னா இது ஒரு சிந்தனை களஞ்சியம் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு சிந்தனை களஞ்சியம். ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து வேற என்னன்னா, அடுத்து வந்து நம்ம வந்து காம்போசிஷன் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வேற என்ன விஷயங்கள் இது வந்து எக்கோ, அதாவது வந்து இதை பிரதிபலிக்கிறது அப்படின்னு சொல்றாங்கன்னா it echoing cooperative and competitive federalism அப்படின்னு சொல்றாங்க. It echoing cooperative and competitive federalism, போட்டி அடிப்படையிலான கூட்டாட்சியும் கூட்டுறவு கூட்டாட்சியும் இது பிரதிபலிக்கிறது. ஓகே, நெக்ஸ்ட் காம்போசிஷன் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இதோட தலைவர் யாரு, இதோட துணைத் தலைவர் யாரு, அதெல்லாம் பார்க்கணும். ஃபர்ஸ்ட் தலைவர் அப்படின்னு சொல்றாங்க, சேர்பர்சன். ஓகே, தலைவர் அப்படின்னு சொல்றாங்க, சேர்பர்சன் அவர் யாரு. அடுத்து வைஸ் சேர்பர்சன் இருக்கிறார். Okay, vice chairperson. Okay, வேற என்ன சார் போஸ்டிங் இருக்குது அப்படின்னா சிஇஓ அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் இருக்கு. ஓகே, இது வந்து முக்கியமான போஸ்டிங். இது அல்லாம நிறைய கவுன்சில்ஸும் இருக்கு. ஓகே, சேர்பர்சனை பொறுத்த வரைக்கும் பிளானிங் கமிஷன் யார் தான் சேர்பர்சன் தான், பிஎம் தான். இங்கேயும் பிஎம் தான் இருக்கிறாங்க. ஓகே, இங்கேயும் பிஎம் தான் வந்து சேர்பர்சன் இருக்காங்க. வைஸ் சேர்பர்சன் யாருன்னா அதாவது பிஎம்ஆல அப்பாயிண்ட் செய்யப்படக்கூடிய ஒரு நபர். ஓகே, பிஎம்ஆல அப்பாயிண்ட் செய்யப்படக்கூடிய ஒரு நபர் தான் யாருன்னா வைஸ் சேர்பர்சனா இருப்பார். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சேர்மன் யார் ஒருத்தர் பிஎம் இருக்கிறாரோ அவர் டைரக்டா வந்து தலைவரா வந்துருவார். ஓகே, அவர் தான் வந்து அந்த NITI AAYOG அமைப்புக்கே வந்து தலைவர், ஹெட் சேர்மன். அதே இது பார்த்துக்கிட்டீங்கன்னா அதோடைய துணைத் தலைவர் யாருன்னா பிரதமரால நியமிக்கப்படக்கூடிய ஒருவர் தான் பார்த்தீங்கன்னா துணைத் தலைவராக இருக்க போறார். அவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த சேர்பர்சன் இருக்காங்க. தற்போதைய சேர்பர்சன் யாரு அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா தற்போதைக்கு ஸ்ரீ சுமன் பெரி அப்படின்னு ஒரு நபர் தான் பார்த்தீங்கன்னா தற்போதைய வைஸ். இதுவும் கேள்வி கேட்பாங்க. ஸ்ரீ சுமன் பெரி அந்த நபர் தான் பார்த்தீங்கன்னா தற்போதைய துணைத் தலைவராக இருக்காங்க. அப்ப எதுக்கு சார் சிஇஓ அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பிஎம் வந்து எல்லா வேலையும் இங்க செஞ்சுட்டு இருக்க முடியாது. ஓகேவா? ஏன்னா அவருக்கு ஏகப்பட்ட வேலைகள் இருக்கும். அதுக்காக தான் துணைத் தலைவர் போட்டாங்க. மேபி துணைத் தலைவர் செயல்படாத டைம்ல அவருக்கு கீழே செயல்படுவதற்காக தான் சீஃப் எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் அப்படின்னு சொல்லிட்டு சிஇஓங்கிற போஸ்டிங் வச்சிருக்காங்க. இது எப்படி அப்படி வைப்பாங்கன்னா, இதுவும் பிரதமரால அப்பாயிண்ட் செய்யப்படக்கூடிய ஒரு நபர் தான். இது தற்போதைய, இது என்ன ஒரு படிக்க வேண்டியது இருக்குன்னா, இவருடைய பதவி யாருக்கு இணையான பதவி அப்படிங்கிறாங்கன்னா ஈக்குவல் டு அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, ஈக்குவல் டு யாருக்கு இணையான பதவி அப்படின்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுடைய செக்ரட்டரி அப்படின்னு ஒருத்தர் இருப்பாங்கல்ல, இந்திய அரசுடைய செயலாளர் இருப்பார்ல, அவருக்கு இணையான பகுதி தான் இந்த சிஇஓங்கிற பதவி. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, தற்போதைய சிஇஓ யாரு கேட்டாங்கன்னா ஸ்ரீ பரமேஸ்வரவர்மன். ஓகே, அவர் தான் தற்போதைய சிஇஓ இருக்காங்க. ஓகே, தற்போதைய வைஸ் சேர்மன் வச்சுக்கோங்க சுமன் பெரி, தற்போதைய சிஇஓ ஸ்ரீ பரமேஸ்வரவர்மன். ஓகே, இதுதான் வந்து காம்போசிஷன்ல ஃபர்ஸ்ட் 3 பாயிண்ட். அடுத்து வேற என்னதான் இருக்குது அப்படி பார்த்தீங்கன்னா நாலாவது ஒரு 2 ஹப் இருக்குதுன்னு சொல்றாங்க. ஓகே, 2 ஹப் எல்லாமே காம்போசிஷன் சொல்றோம். ஓகே, 2 ஹப், ஹப்னா ஒரு டீம் மாதிரி வச்சிருப்பாங்க. ஓகே, ஒன்னு பாத்தீங்கன்னா இந்தியா டீம் ஹப் சொல்றாங்க. எஸ், டீம் இந்தியா ஹப் ஒன்னு, டீம் இந்தியா ஹப் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, ஹப்னா ஒண்ணு இல்ல, ஒரு கேங், ஒரு குழு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா India knowledge and innovation hub, knowledge and innovation hub, innovation hub. ஹப்னா சொல்லிட்டு ஒரு கேங். அவங்க என்ன செய்வாங்கன்னா ஏதாவது புதுசு புதுசா ஐடியாவை உருவாக்குவாங்க. இங்க டீம் இந்தியா ஹப் என்ன பண்ணுவாங்கன்னா இந்தியாவுக்கு தேவையான பாலிசி, இந்தியாவை எப்படி ரெகுலேட் பண்ணுங்கிறத அட்வைஸ் பண்ணுவாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்தியாவில் எந்த விஷயத்தை புதுசா கொண்டு வரலாம். ஓகேங்களா, இனோவேஷன்னா புத்தாக்கம் அப்படின்னு சொல்றாங்க. புதுசு புதுசா என்னென்ன ஸ்கீம் கொண்டு வரலாம், புதுசு புதுசா என்னத்தை தான் நம்ம இந்தியாவில் இன்ட்ரடியூஸ் பண்ணலாம், இந்த மாதிரி விஷயங்களை நடைமுறைப்படுத்துவதற்காக தான் இந்த 2 ஹப். ஓகே, ஹப்னா என்ன சொல்லிட்டு ஒரு குழு. ஓகே, ஒரு கேங். ஓகே, அடுத்து வேற என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவர்னிங் கவுன்சில் ஒரு அமைப்பு இருக்கு. அடுத்து அஞ்சாவது கவர்னிங் கவுன்சில் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஆட்சி மன்ற குழு அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, ஆட்சி மன்ற குழு. போன வாரம் கூட, ஓகே, போன வாரம் அதாவது ஆகஸ்ட் 5 6ஆம் தேதி என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கவர்னிங் கவுன்சிலுடைய மீட்டிங் நடந்தது. அப்போ இந்த கவர்னிங் கவுன்சில்னா தமிழ்ல ஆட்சி மன்றம் சொல்லிட்டேன். அந்த ஆட்சி மன்றத்துல யாரெல்லாம் மெம்பர்ஸ் அப்படின்னு கேட்கிறாங்க.
ஒன்னு, எல்லா ஸ்டேட்டுடைய சிஎம்ஸ், அனைத்து மாநிலத்துடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், பினராயி விஜயன் அவர்கள், இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்டுடைய சிஎம் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. அதுல மெம்பர் கமா ஒவ்வொரு யூனியன் டெரிட்டரியோடைய ரெப்ரசன்டேட்டிவ் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, ஒவ்வொரு யூனியன் பிரதேசத்தோடைய அந்த ஆளுநர் இருக்கிறாங்கல்ல, ஆளுநர், அது லெப்டினன்ட் கவர்னர் இருக்கலாம், கவர்னரா இருக்கலாம், எந்த பதவியா இருந்தாலும் சரி, அவங்களும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கவர்னிங் கவுன்சில்ல மெம்பரா இருக்காங்க. அவங்க எல்லாருமே அந்த மீட்டிங்ல பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. அதுதான் போன வாரம் நடந்த மீட்டிங். அதுல நம்மளுடைய முதலமைச்சர், ஒரு சில மாநிலத்துடைய முதலமைச்சர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணல. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நீங்க நியூஸ் படிக்கும் போது நம்ம இந்த டாபிக்கோட லிங்க் பண்ணிக்கணும். ஓகே, வேற என்ன சார் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேற யாரெல்லாம் மெம்பரா இருப்பாங்க அப்படின்னா பெர்மனன்ட் மெம்பர்ஸ் இருப்பாங்க. ஓகே, என்ன members? Permanent members. Permanent members யாரு அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒரு 5 பேர் இருப்பாங்க. ஓகே, ஒரு 5 பேர். 5 பேர்ல ஒருத்தர் வந்து வைஸ் சேர்மன் இருக்கிறாங்க. மீதி எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு சில நாலேஜ், அதாவது ஒரு சில துறைகளை சிறந்து விளங்கக்கூடிய நபர்களை, ஆளுமையில திறமை சிறந்து விளங்கக்கூடிய நபர்களை, ஏதாவது ஆபீசர்ஸ், இந்த மாதிரி நபர்களை இந்த பெர்மனன்ட் மெம்பர்ஸ், அந்த நிரந்தர உறுப்பினர்கள் நியமிப்பாங்க. மொத்தம் எத்தனை பேர்? 5 பேர் இருக்கிறாங்க. ஓகே, அதை தாண்டி வேற யார் சார் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா எக்ஸ் அபிஸ்கோ மெம்பர் அப்படின்னு சொல்றாங்க. என்ன மெம்பர்? எக்ஸ் அபிஸ்கோ மெம்பர்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. என்ன எக்ஸ் அபிஸ்கோ மெம்பர்ஸ் அப்படின்னு சொல்றாங்கன்னா, ஒரு பதவியை அடைவதனால இன்னொரு பதவி இன்னொருத்தவங்க அடைவாங்க. அதுல இங்க 4 மினிஸ்டர்ஸ் வராங்க. Okay, 4 council of ministers appointed by prime minister. Okay, planning commission, திட்ட அமைச்சர், நிதி அமைச்சர்கள் தான் பார்த்துக்கிட்டீங்கன்னா மெம்பரா இருப்பாங்க. ஆனா இங்க எக்ஸ் அபிஸ்கோ மெம்பர்ஸாக ஏதாவது ஒரு 4 அமைச்சர், அது எந்த அமைச்சர் இருந்தாலும் சரி, அது வந்து யார் நியமிப்பாங்க அப்படி பார்த்துக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய பிரதமர் அவர்கள் நியமிக்கக்கூடிய ஒரு ஆபீஸ் தான் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ் அபிஸ்கோ. அது மினிஸ்டர்ஸ் யாராவது நியமிப்பாங்க. ஓகே, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஸ் இருக்காங்க. இது அல்லாம வேற என்ன சார் இருக்குது அப்படி பார்த்துக்கிட்டீங்கன்னா அடுத்து அவங்களுடைய ஃபங்க்ஷன்ஸ் பார்க்கணும். ஓகே, நான் ஃபங்க்ஷன் ஜஸ்ட் சொல்றேன், என்னன்னு நீங்க வந்து நோட் பண்ணி வச்சுக்கணும். ஃபங்க்ஷன்ஸ், அவங்களுடைய பணிகள், என்ன பணிகள், அடுத்து பில்லர்ஸ் பார்க்கணும். ஃபங்க்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் பாருங்க, ஒரு ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்தீங்கன்னா போட்டியும் அப்புறம் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுடைய கம்பேர் பண்ற அளவுக்குரிய ஒரு போட்டியும் மத்திய அரசு மாநில அரசு இருக்கக்கூடிய ஒரு பரஸ்பர உறவையும் நீ வந்து மேற்கொள்ளணும். ஓகே, நல்ல உறவை வந்து வளர்த்துக்கணும். அதுதான் வந்து காம்படிட்டிவ், அப்புறம் பார்த்தீங்கன்னா சாரி காம்படிட்டிவ் அண்ட் பார்த்தீங்கன்னா கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசத்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஷேர்டு நேஷனல் அஜெண்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நாட்டின் நிகழ்வில் பங்கேற்க வைத்தது அப்படின்னு சொல்றாங்க. எல்லா மாநிலத்தையும் ஒரு நாட்டுடைய முக்கியமான நிகழ்வுகளை பங்கேற்க வைக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா டீசென்ட்ரலைஸ்டு பிளானிங் அப்படின்னு சொல்றாங்க, பரவலாக்கப்பட்ட திட்டமிடுதல். அது என்னன்னா பிளானிங் கமிஷன் என்ன பண்ணாங்கன்னா ஒரு திட்டமிடுதலை பார்த்தீங்கன்னா பரவலாக்கப்பட்ட திட்டமிடலே கிடையாது, மையப்படுத்தப்பட்ட திட்டமிடுதலே பண்ணுவாங்க. ஒரு விஷயத்தை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இம்ப்ளிமெண்ட் பண்றாங்கன்னா அதுதான் எல்லாருமே இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்லுவாங்க. ஆனா இங்க அப்படி கிடையாது. ஒரு விஷயத்த எல்லாருமே சேர்ந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது அது அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். அதுதான் பரவலாக்கப்பட்ட திட்டமிடுதல். ஓகே, அடுத்து என்ன இருக்கு அப்படி பார்த்தீங்கன்னா கான்ஃபிளிக்ட் ரெசல்யூஷன். ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள் இருக்கிற டைம்ல அதுக்கு வந்து தீர்வு காணுவாங்க. ஓகேங்களா? ஏதாவது மேபி அது ஆறு இணைப்பு பிரச்சனையோ எந்த பிரச்சனையும் இருந்தாலும் அதுக்கு NITI AAYOG வந்து தீர்வு காணும். ஓகே, இதெல்லாம் ஃபங்க்ஷன்ஸ்ல இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிதி ஆயோக்குடைய பில்லர்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஓகே, நிதி ஆயோக்குடைய தூண்கள் அப்படின்னு சொல்லிட்டு 7 தூண்கள் இருக்கும். ஓகே, அது எத்தனை தூண்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, 7 தூண்கள். எதெல்லாம் சொல்லிடுறேன்: pro people, pro activity, participation, empowerment, transparency, equality, அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்க்ளூஷன் ஆஃப் ஆல். இது எல்லாத்தையும் உள்ளடக்கியது தான் இந்த நிதி ஆயோக்குடைய 7 பில்லர்கள், 7 தூண்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இது எல்லாத்தையும் மொத்தமா இருக்கு. இதை தவிர NITI AAYOG வேற என்ன பண்ணாங்க, இது வரைக்கும் நமக்கு வந்து இந்திய கவர்மெண்ட்டுக்கு என்ன பண்ணிருக்கிறாங்க, அதுதான் அடுத்ததா பார்க்க போற கடைசி என்னன்னா நிறைய இண்டெக்ஸஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, இண்டெக்ஸஸ் அப்படின்னு என்னன்னா குறியீடுகள் சொல்லுவாங்க. ஓகே, பெரிய பெரிய குறியீடுகள் தான். நம்ம வந்து யூனிட் 9ல ஒரு படிக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான குறியீடு என்ன படிச்சிருப்பீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் அப்படின்னு ஒன்று படிச்சிருப்பீங்க, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். மனித வள மேம்பாட்டு குறியீடு. அதை ரிலீஸ் பண்றது யார் தான்? NITI AAYOG தான். ஓகே, அது அல்லாம வேற என்ன, school education index, national health index, அப்புறம் பார்த்தீங்கன்னா நேஷனல் வாட்டர் மேனேஜ்மெண்ட் இண்டெக்ஸ், இந்த மாதிரி நிறைய இண்டெக்ஸை ரிலீஸ் பண்றது இந்த NITI AAYOG தான். ஓகேங்களா? அப்போ நோட் பண்ணிக்கோங்க, இண்டெக்ஸ் எல்லாமே பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒன்று இந்தியா இனோவேஷன் இண்டெக்ஸ், ஓகே, இந்திய புத்தாக்க குறியீடு India innovation index, human development index, water conservation index, sustainable development goal index முக்கியமானது, நிலைத்த நீடித்த வளர்ச்சி இலக்கு சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் இண்டெக்ஸ், அடுத்து கரப்ஷன் பெர்செப்ஷன் இண்டெக்ஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா காம்போசைட் வாட்டர் மேனேஜ்மெண்ட் இண்டெக்ஸ். இது வந்து இந்தியாவில் தண்ணீர் பற்றாக்குறை எங்கெங்க இருக்குது, அதை எப்படி எப்படிலாம் சால்வ் பண்ணலாம், இந்த மாதிரி வந்து இண்டெக்ஸ் வந்து கடைசியாக வந்து வெளியிட்டாங்க. இது அல்லாம நிறைய ஸ்கீம்ஸையும் இவங்க வந்து நடைமுறைப்படுத்திருக்காங்க. நடைமுறைப்படுத்தல ஒரு மாடலா கொண்டு வந்திருக்காங்க. ஃபேமஸான scheme, for example Atal innovation programme. Okay, OTL தான் வரும், அட்டல் இனோவேஷன் இண்டெக்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஓகே, ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்கீமு. இது அல்லாம வேற என்ன ஸ்கீம்னா ஃபேமஸா வந்தது நம்ம ஊர் திட்டத்தை வந்து காப்பி அடிச்சு அவங்க கொண்டு வந்தாங்களே, ஆயுஷ்மான் பாரத் திட்டம், அந்த திட்டம். ஓகே, அப்புறம் பார்த்துக்கிட்டீங்கன்னா ஆயுஷ்மான் பாரத், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஸ்பிரேஷனல் டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம், அப்புறம் டிஜிட்டல் இந்தியா ப்ரோக்ராம், இந்த மாதிரி நிறைய ஸ்கீம்ஸும் பார்த்துக்கிட்டீங்கன்னா இவங்களால நடைமுறைப்படுத்தப்பட்டது தான். ஓகேங்களா? யாரோட நித்தி ஆயோக்கால கொண்டு வரப்பட்டது தான் இந்த ஸ்கீம்ஸ் எல்லாமே. ஓகேங்களா? அப்போ டோட்டலாக இந்த டாபிக்ல நம்ம நித்தி ஆயோக்கை பற்றி பேசிக்கான இன்ஃபர்மேஷன், அதோடைய ஃபங்க்ஷன்ஸ், அதோடைய காம்போசிஷன் படிச்சிருக்கிறோம். இது அல்லாம நிதி ஆயோக்கை பற்றி கரண்ட் அஃபேர்ஸ்ல என்னென்ன நிகழ்வுகள்லாம் வந்திருக்கு அதுவும் நீங்க கவர் பண்ணிக்கணும். ஓகே, இந்த நிதி ஆயோக்கிறது ஒரு டாபிக் ஒரு சின்ன வீடியோ இது மட்டுமே போதுமானது தான். ஓகே, போன தடவை குரூப் 2 கொஸ்டின்ஸ்லேயே அதான் கேட்டிருந்தாங்க. இந்த கவர்னிங் கவுன்சில் யாரெல்லாம் மெம்பரா இருப்பாங்க, இந்த மாதிரி கொஸ்டின் வந்து ரொம்ப பேசிக்காக வரும், ஈஸியாக தான் இருக்கும். கண்டிப்பாக வந்து இதுல வந்து ஒரு மார்க் கிடைக்கக்கூடிய ஒரு கொஸ்டின் வந்து ரைட் போடக்கூடிய அளவாக தான் இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோ நெக்ஸ்ட் டாபிக்கோட சந்திக்கலாம். Thank you.